ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஏ எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின் வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு பார் டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்களின் எண்ணிக்கை, எழுதியவர்கள், தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சம்ஸ் வந்து போயிடலாம். இங்கே வந்து இயர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் இயரு, அப்புறம் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. சம் போகலாம். தேர்ச்சி பெறாத மாணவர்களின் தோராயமான சராசரி சதவீதம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்ஸும் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸும் அதை வந்துட்டு எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதுல இருந்தால் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நமக்கு டவுட் வந்து அதான் வரும். எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவில் தான் நம்ம எடுக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு அவ்வளோ அவ்வளோ டேட்டாவையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணால் 108 வந்து வரும். அப்புறம் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதை ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணால் 603ன்னு வரும். ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டு டேட்டாவை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அப்போ நமக்கு வந்து ஃபெயிலானவங்களுடைய சராசரி சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. ஃபெயிலான மெம்பர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். எழுதினவங்க வந்துட்டு 1008 பேர், ஃபெயிலானவங்க வந்து 603 பேர். அப்போது பாஸ் ஆனவங்க வந்து 603 பேர், ஃபெயிலானவங்க வந்து எவ்வளோனா இதுலேருந்து சப் பண்ணால் 405 பேர் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? இதோ உங்களுடைய பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்காக எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, 1008 பேர் எழுதியிருக்காங்க, 405 பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. அதை தான் மேலே போடணும். இன்டூ 100 போட்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். இதை எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணும்போது அப்ராக்சிமேட்டாக தான் நம்ம சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது 100 இதை வந்துட்டு நம்ம 25ஆக கட் கொடுக்கலாம். கட் கொடுத்தோம்னா இது 4 டைம்ஸ் இருக்கும், இது ஒரு 40 டைம்ஸ் இருக்கும். அப்புறம் இதை 40, அப்புறம் 4 வச்சு கட் கொடுத்தா ஒரு 10 டைம்ஸ் இருக்கும். 10 வச்சு மேலே கட் கொடுத்தா 40.5. இதை நம்ம 41%னு எடுத்துக்கலாம். இங்கே ஆன்சர் வந்து இதுக்கு வந்து 41%. இங்கே வந்து தோராயம் அப்ராக்சிமேட்னு கொடுத்துருக்கான். ஸோ ஆன்சர் வந்து இந்த மாதிரி தான் வரும், எக்ஸாக்டாக நமக்கு வராது. ஓகேங்களா? அப்புறம் செகண்ட் சம் வந்து கீழ்கண் காணும் வருடங்களில் தேர்வுக்கு வராத மாணவர்களின் எண்ணிக்கை அதிகபட்சமாக இருக்கும் ஆண்டு எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே இயரை பார்க்கணும். 94, 95 எல்லா இயரும் இருக்கா? இந்த இயரில் எவ்வளோ பேர் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்காங்க மற்றும் எழுதியிருக்காங்க, இது ரெண்டுத்துக்குள்ள இது ரெண்டுத்தையும் வந்து கழிக்கணும். 202, 100, 1900, 198, இது ரெண்டுத்தையும் கழிச்சா 4ன்னு வரும். அப்புறம் 95க்கு ரெண்டுத்தையும் சப் பண்ணால் 4ன்னு வரும். 96க்கு ரெண்டு சப் பண்ணால் 8ன்னு வரும். 97க்கு 6ன்னு வரும். 98க்கு 6ன்னு வரும். இப்போ இதில் எது அதிகமாக இருக்குன்னா 96ல் உள்ள இயர் தான் அதிகமாக இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து 96. இதுக்கு ஆன்சர் வந்து 96 தான் வரும். Thank you friends.